வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றத்தில் சாணக்கியனுக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் ஆஜரான சட்டத்தரணி sumanthiran, அவசர தேவையுடையோர் கடவு சீட்டுகளை பெற முடியும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவிப்பு. கடற்றொழில் அமைச்சர் மற்றும் அமெரிக்க தூதுவருக்கு இடையில் கலந்துரையாடல். ஈரான் சிறையில் உயிரிழந்த சுவிஸ் நாட்டவர் தொடர்பில் வெளிவந்த தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கத்திற்கு எதிராக பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கல்கிசை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கில் சாணக்கியனுக்கு சார்பாக சட்டத்தரணி sumanthiran முன்னிலையாகியிருந்தார். இது தொடர்பில் sumanthiran கருத்து தெரிவிக்கும் போது, சிவநேசதுரை சந்திரகாந்தனின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக சாணக்கியன் ராசமாணிக்கத்திற்கு எதிராகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று முதல் நிலை தேர்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்தது. முறைப்பாட்டாளர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் நேற்று சமூகம் அளிக்கவில்லை. தொடர் கருத்துக்களை முன்வைப்பதாக அவர் கூறினார். இதற்கு பிரதிவாதியே பதிலளிக்க வேண்டும் என்றார். ஆனால் இந்த நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று எங்கள் தரப்பில் கூறப்பட்டது. எனினும் நேற்று ஆரம்ப கட்ட விசாரணைகளுக்கு தயாராக இல்லாத காரணத்தினால் வாதிக்கு நீதிமன்ற கட்டணமாக ஐம்பதாயிரம் ரூபாவை பிரதிவாதிக்கு செலுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை பிள்ளையான் குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காகவே இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வழக்காளி சிவநேசதுரை சந்திரகாந்தன் நீதிமன்றத்துக்கு வரவில்லை. ஒரு கேள்வி கொத்தொன்று இந்த வழ எதிராளி பதில் கொடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தை காட்டி விசாரணையை பின்போடுமாறு கேட்டிருந்தார்கள். ஆனால் இந்த வழக்கிலே ஏலவே இந்த எதிராளி இந்த நீதிமன்ற நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட பிரதேசத்திலே அவருடைய வசிப்பிடம் இல்லை என்கின்ற ஒரு ஆரம்ப ஆட்சேபனையை நாங்கள் எழுப்பியுள்ளோம்.
ஒரு நாள் சேவை மூலம் புதிய ஆன்லைன் முறையின் கீழ் கடவு சீட்டுகளை பெறுவதற்கான செயன்முறை குறித்து பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த் விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார். விண்ணப்பதாரர்கள் கடவு சீட்டை பெறுவதற்கு ஆன்லைன் மூலம் ஒரு திகதியை முன்பதிவு செய்து அதே நாளில் அதை பெறலாம். இருப்பினும் புதிய முன்பதிவுகளுக்கான ஆரம்ப முன்பதிவு திகதி தற்போது ஜூன் மாதம் வரை இருபத்தி ஏழாம் திகதியாகும். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், ஆன்லைன் முன்பதிவுகளூடாக ஐந்து மாதங்களுக்கு பின்னரே கடவு சீட்டை பெற முடியும். இருப்பினும் அவசரமாக கடவு சீட்டு தேவையானவர்களுக்கு அதனை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஆன செயன்முறையை விரைவுபடுத்தும் தீர்மானங்களும் எடுக்கப்பட்டுள்ளன.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் ஒரு குழு அவசர கடவுச்சீட்டு கோரிக்கைகளை கையாள்கிறது. உடனடி தேவைகளை கொண்ட குடிமக்கள் இந்த குழுவின் மூலம் விண்ணப்பிக்கலாம். இது அத்தகைய கோரிக்கைகளை மதிப்பிட்டு அங்கீகரிக்கின்றது. இதனால் விண்ணப்பதாரர்கள் ஒரே நாளில் தங்கள் கடவுச்சீட்டுகளை பெற முடியும். நிலையான சேவைக்கு கூடுதலாக அவசர கடவுச்சீட்டு தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்வதற்கான ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். இதில் அவசர நிலை குறித்து குழுவிற்கு தெரிவிப்பதும் அடங்கும். தினசரி பாஸ்போர்ட் வழங்கும் புள்ளி விவரங்கள் தினமும் இரண்டாயிரத்தி ஐநூறு கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றது. என்றாலும் அவசர கோரிக்கைகள் காரணமாக தினமும் சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கடவுச்சீட்டுகள் தற்போது வழங்கப்படுகின்றன. ஆன்லைன் மூலம் பதிவு செய்தும் விண்ணப்பதாரிகளுக்கு தினமும் எண்ணூறு கடவுச்சீட்டுகள், குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட அவசர கோரிக்கைகளுக்கு தினமும் அறுநூற்றி ஐம்பது அவசர கடவுச்சீட்டுகள், வெளிநாட்டு தூதரங்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் கோரிக்கைகளுக்கு தினமும் ஐநூறு கடவுச்சீட்டுகள், தம்பவிவ மற்றும் ஹஜ் போன்ற புனித யாத்திரை விண்ணப்பங்களுக்கு தினமும் இருநூற்றி ஐம்பது கடவுச்சீட்டுகள், முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட ஆன்லைன் விண்ணப்பங்களுக்கு தினமும் இருநூற்றி ஐம்பது கடவுச்சீட்டுகள், கிளை அலுவலகங்கள் மூலம் தினமும் இருநூறு கடவுச்சீட்டுகள், சாதாரண சேவை மூலம் தினமும் இருநூற்றி ஐம்பது கடவுச்சீட்டுகள் என்ற அடிப்படையில் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இலங்கையின் மீன்வளத்துறையை வலுப்படுத்துதல் மற்றும் அதன் முக்கிய சவால்களை எதிர்கொள்வதற்கான கூட்டு முயற்சிகள் குறித்து விவாதிப்பதற்காக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று அமைச்சகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது இலங்கையில் மீன்வளத்துறையில் அமெரிக்க முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலீட்டாளர்கள் மன்றங்களை நடத்துவதற்கு தூதுவர் ஜூலி தனது ஆதரவை தெரிவித்தார். பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் துறையின் வளர்ச்சி திறனை மேம்படுத்துவதிலும் இத்தகைய முயற்சிகளின் முக்கியத்துவத்தை அமைச்சர் வலியுறுத்தினார். போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவது மற்றும் கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துவது ஆகிய அம்சங்களில் இலங்கை கடலோர காவல்படையை வலுப்படுத்துவதில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. கடற்படை மேம்பாடுகள் மற்றும் தொழில்நுட்ப உதவிக்கான அவசர தேவையை அமைச்சர் எடுத்துரைத்தார். இதற்கு அமெரிக்கா ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக தூதுவர் மீண்டும் உறுதி கூறினார். இலங்கையில் மீன் வளர்ப்பு நடைமுறைகளை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மேம்பட்ட மீன் வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் மற்றும் நவீன முறைகளை அறிமுகப்படுத்த அமெரிக்காவின் தொழில்நுட்ப உதவியை அமைச்சர் சந்திரசேகர் கோரினார். இது இந்த துறையின் நிலையான வளர்ச்சிக்கு உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த துறையில் ஒத்துழைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை தூதுவர் ஜூலி ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் தேவையான நிபுணத்துவத்தை வழங்குவதற்கான வழிகளையும் ஆராய்வதாகவும் உறுதியளித்தார்.
சுற்றுலாத்துறையை எதிர்காலத்தில் மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் தேசிய வேலை திட்டத்தை நனவாக்கும் நோக்கில் நேற்று திருகோணமலையில் ஆளுநர் செயலகத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரெஷான் அக்மீமன தலைமையில் சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய பல தரப்பினரின் பங்கேற்புடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கிழக்கு மாகாணம் குறித்த கலந்துரையாடலில் ஆளுநர் செயலக ஜே ஏ எஸ் அருள்ராஜ், சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் சுற்றுலா தொடர்பான சங்கங்களின் பிரதிநிதிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு அரசு துறை மூலம் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக வழங்குவதென்றும் சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள தரப்பினரால் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து தெரிவிக்கப்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுப்பதென்றும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஆண்டு மூவாண்டு மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் இலங்கை குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்க எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற புதிதாக உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமதிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்று லட்சத்தி பதினோராயிரம் பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஆண்டு எண்ணிக்கையை பன்னிரண்டு சதவீதம் அதிகரிக்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் திட்டங்களை வகுத்துள்ளது. அதன்படி விதிமுறைகளை உடனடியாக அமல்படுத்திய பின்னர் மக்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக அனுப்ப வேண்டும் என்று தலைவர் மேலும் கூறினார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அனுமதிகளை பெற்ற சில நிறுவனங்கள் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அத்தகைய நபர்களின் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் தண்டனைகள் விதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். கிளிநொச்சி மக்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாகவும் வெள்ளத்தினால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இரணைமடு குளத்தின் வான் கதவுகள் மூன்றாவது முறையாகவும் திறக்கப்பட்டதன் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் ஐயன் கோயிலடி, ஊரியான், பெரியகுளம், கண்டாவளை உள்ளிட்ட பகுதிகளில் வயல் நிலங்களுக்கும் அழிவினை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ள பாதிப்பு காரணமாக குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்தமையால் முதலைகளும் மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக வீட்டிலோ அல்லது வெளியில் செல்வோர் தனிமையில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் வட்டக்கச்சி பெரியகுளம் பகுதியிலிருந்து புளியம்பொக்கனை செல்லும் பிரதான வீதியில் வெள்ளம் குறுக்காக பாய்வதன் காரணமாக கனரக வாகனங்கள் மாத்திரமே இவ்வீதியூடாக பயணிக்க கூடியதாக உள்ளது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் தமது கற்றல் செயற்பாட்டை மேற்கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பின்னர் ஈரானிய சிறையில் இருந்தபோது தனது உயிரை மாய்த்து கொண்டதாக ஈரான் அதிகாரிகள் கூறிய சுவிஸ் நாட்டவர் ஒருவர் இராணுவ தளங்களின் படங்களை எடுத்ததாக ஈரானின் நீதித்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஈரானில் சுற்றுலா பயணியராக பயணம் செய்த அறுபத்தி நான்கு வயதுடைய நபரை கைது செய்ததற்கான காரணங்கள் குறித்த விரிவான தகவல்களையும் அவர் இறந்த சூழ்நிலையில் குறித்து முழு விசாரணைகளையும் இந்த மாத தொடக்கத்தில் சுவிட்சர்லாந்து கோரியது. அந்த நபர் அக்டோபர் ரோகண்டனில் இருந்து பல்வேறு நோக்கங்களுக்காக பல்வேறு தொழில்நுட்ப உபகரணங்கள் பொருத்தப்பட்ட காரில் சுற்றுலா பயணியராக நாட்டுக்குள் நுழைந்தார் என்று நீதித்துறை செய்தி தொடர்பாளர் கூறினார். கைதி தனது அறையின் விளக்கை அணைத்துவிட்டு பாதுகாப்பு கேமராக்களின் பார்வையில் இருந்து விலகி ஒரு துணியால் தூக்கில் தொங்கியதாக செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்தார். பல மாகாணங்களை கடந்து சென்ற பிறகு அவர் சிம்மான் மாகாணத்திற்குள் நுழைந்துள்ளார். இராணுவத்தினால் தடை செய்யப்பட்ட மண்டலத்தில் இருந்தபோது கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் அவர் கூறினார். அத்துடன் அவர் இராணுவ மண்டலத்தின் படங்களை எடுத்ததற்காகவும் விரோத நாடுகளுடன் ஒத்துழைப்பதற்காகவும் அவர் கைது செய்யப்பட்டார் எனவும் தெரிவிக்க.